உண்டனக்கு காத்திருவார் கண்மலைகள்ம்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார் காத்திருந்த பலனடைந்த கலக

திருசுகள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கத்த நம்மோடு பேசுகிற வேதவசனம் மெசியா திர்கு தரிசன் புத்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நம்முடைய மீர்தர்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கறை நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் நமக்கு சமாதானத்தை உண்டு முன்னும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த நம்முடைய கத்தராக இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு காயப்பட்டு நொறுக்கப்பட்டார் என்பதை சொல்கிற தான் இது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததாம் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணதுக்காகவே அவர் அந்த உலகத்துக்கு ஆண்டிதாவாக அனுப்பிதா வந்து குமாரனாக அனுப்பியிருக்கிறார் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அவர் பேரே சமாதான பிரபு அவர் வந்து நமக்கு சமாதானத்தை கொடுக்க தான் நிசாரம் வந்தாராம் சமாதானம் எப்போ இல்லாமல் போகுது அப்படின்னா நம்ம பாவம் செய்யும்போது நமக்குள்ள சமாதானம் இருக்காது நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தான் நொறுக்கப்பட்டார் நம்ம மீறும்போது அவருக்கு பிரியமில்லாமல் ச சில காரியங்களை மீறி செய்வோம்ல அப்போ வந்து அவர் காயப்படுதார் நம்முடைய அக்கிரமங்கள் அக்கிரமம்னால் நம்ம செய்கிற அக்கிரமில்லாத செயல்கள் அது அக்கிரமம் அந்த அக்கிரமத்தையும் அவர் என்ன செய்தார்னா நொறுக்கப்படுதார் நம்முடைய அக்கிரமத்துக்காக நொறுக்கப்படுதா நம்முடைய மீறுதலுக்காக காயப்படுதார் அப்போ நம்ம மீறும்போது அக்கிரமம் செய்யும்போது நமக்கு சமாதானம் இருக்காதுல்ல அந்த சமாதானத்தை கொண்டு வருகிற ஆக்கினை அவர் மேல் வந்தது ஆக்கினைனா அவருடைய அவர் தான் செய்யணும் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணணும் அவர் தான் அவரால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு நியதியை பிதாவானவர் வச்சுருக்காரு அதனால தான் அவர் இந்த உலகத்தில் வந்து நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காகவே இந்த பாடுகளெல்லாம் அவர் என்ன சார் ஏற்றுக்கொண்டார் காயப்பட்டார் நொறுக்கப்பட்டார் அப்படின்னு பார்ப்போம் யாரெல்லாம் இதை விஸ்வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவம் மன்னிப்பு உண்டு அப் அப்புறம் பார்த்தீங்கன்னா நோய்கள் எப்படி குணமாக தான் அப்படி தழும்புகளால் குணமாகிறோம் தழும்பு அவர் வந்து காயப்பட்டார்ல அந்த காயத்தில் உள்ள தழும்புகளால் தான் நம்ம என்ன நினைச்சிடோம் குணமாகிறோம் அவருக்கு வந்து ஐந்து காயங்கள் கிட்ஸ தன் உடலில் காலில் ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுட்டு ஆணி அடித்தாங்க கையில் ரெண்டு கையிலையும் ஆணி அடித்தாங்க விழாவில் நினைச்சதாங்க குத்துனாங்க இந்த ஐந்து காயங்கள்னால வர தழும்புகள்னால்தான் நம்ம என்ன செய்கிறோம் குணமாகிறோம் என்று சொல்லப்படுகிறது தலையில் வந்து முள்முடி முள்முடியை அழுத்தி வைக்கும்போது அங்கிருந்து அடிந்த ரத்தம் அதில் வந்த தழும்புகள் அந்த தழும்புகளால் நாம் குணமாகிறோம் இப்போ நமக்கு வரக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் பாவங்கள் அக்கிரமங்கள் சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள் எல்லாம் அவருடைய தழும்புகள்லேருந்து நமக்கு என்ன செய்யுது குணம் கிடைக்குதுன்னு பார்க்குறோம் அவருடைய ரத்தத்தினால் நமக்கு என்ன கிடைக்கி பாவ மன்னிப்பு கிடைக்குது சமாதானம் கிடைக்குது அவருடைய தழும்புகளால் நமக்கு குணம் கிடைக்குது இது எல்லாம் அவர் நமக்காக என்ன செய்கிற ஒரு பரிகாரம் நம்ம பார்த்திங்கன்னா சில சில நேரங்களில் சில காரியங்களுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க அந்த புறஜாதி மக்கள் ஆனால் நம்ம வந்து எந்த பரிகாரமும் என்ன செய்ய முடியாது பண்ண முடியாது தான் நமக்கு பரிகாரி அவர் நமக்காக எல்லாவற்றையும் என்ன செய்தார் பரிகாரம் பண்ணிட்டார் நம்முடைய மீர்தலுக்காக காயப்பட்டுட்டார் நம்முடைய அக்கறைவங்களுக்காக நொறுக்கப்பட்டுட்டார் அவர் வந்து அவ்வளோ காயப்படுத்துனாங்க அவ்வளோ நொறுக்கப்படு நொறு நொறுக்குனாங்க அவர் வந்து இந்த முந்தின இரவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அடி அடிப்பாங்க அவரை உள்முடி சுட்டுவாங்க இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நமக்காக நம்முடைய சமாதானம் கெடுக்கிற அந்த காரியங்களை எடுத்து போட்டு சமாதானத்தை உண்டு பண்ணணும் என்னுடைய பிள்ளைகள் சமாதானமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆக்கினை ஆக்கினைன்னா அந்த பொறுப்பு அவர்கிட்ட வந்துடுச்சு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுற பொறுப்பு அவருக்கு அவருடைய தழும்புகளாக நம்ம குணமாகிறோம் அந்த தழும்புகளால் குணமும் என்ன செய்து கிடைக்குது இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாகவே விடுதலை உண்டு நம்முடைய மீது நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரகம் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டால் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் ஆக்கினை அப்படின்னு சொன்னால் பொறுப்பு அவருக்கு வந்துடுச்சு நமக்கு சமாதானத்தை உண்டு பொறுப்பு அவர் தான் நீ தான் பொறுப்பு அப்படின்னு பிதவாகிய தெய்வன் குமாரனை அந்த உலகத்துக்கு அனுப்பிட்டார் நீ தான் என்னுடைய பிள்ளைகளை மீட்கணும் நான் உண்டாக்குன பிள்ளைகள் வழிதப்பி போயிட்டு இருக்காங்க பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்கள மீட்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு அனுப்பிட்டார் தான் இவர் நமக்காக இத்தனை பாடுகளையும் பற்றி நம்ம மீட்டாரு நம்ம மீட்டு நமக்காக அவருக்காக வாழ்வதற்காகவே மீட்டு கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லை நாம் இன்னமும் நம்முடைய பாவத்தில் நிலத்திருக்காமல் விட்டு விட்டு அவரை நோக்கி பார்ப்போம் அவர் நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை தராரு அந்த சமாதானம் உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம் அதை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அவரை பற்றி கொள்வோம் அவளுடைய தழும்புகள் தான் நம்ம என்ன செய்வது குணமாக்குது அவருடைய தழும்புகளையும் நாம் என்ன செய்வோம் விசுவாசிப்போம் அந்தவரையும் உடைய தழும்புகளால் எனக்கு குணம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நிச்சயமாகவே அந்த பெரிய பெரிய காரங்களை உன் உன்மீறுதல்கள் காயசு காயங்கள் பட்டார் உன் அக்கிரமங்கள் காயவன் ஒருக்கப்பட்டார் உனக்காகவே அடிகள் பட்டார் உன்னை மீட்கவே தன்னை தாழ்த்தினார் உன்னை மீட்கவே தன்னை தாழ்த்தினார் அன்பு என்றும் மாறாதது மாறா கீருபே என்றும் குறையாதது அப்பா அம்மன் நன்றியோடு துதிக்கிறோம் எங்களுக்காக மேற்பட்ட பாடுகளும் அக்காயங்களும் நெருக்கப்பட்டதையும் நாங்கள் நினைத்து மனம் வருந்துகிறோம்ப்பா எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குற பொறுப்பு உங்களை சார்ந்தது அதனால எங்களுக்காக உலயம் பட்டிங்க இப்போ அவங்களுடைய தழும்புகள் தான் எங்களுக்கு குணமாக